சொல்லாத சொல் வலையொலியின் பக்கம் உங்களை வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய வகுப்பிலே தொகை நிலை தொடர்கள் குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். தொடர் என்பதற்கே இரண்டு சொற்கள் அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட சொற்களினுடைய தொடர்ச்சி என்பது அர்த்தம். ஆங்கிலத்தில் அது சென்டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா ஒரு சொல் தனித்து நின்றால் அது பேர் சொல். அப்ப பல சொற்கள் சேர்ந்து நின்று அதே நேரத்தில் பொருள் தரும்படி அமைந்தால் அதுக்கு பெயர் தொடர் என்று பெயர். இந்த தொடர் ரெண்டு வகைப்படும். ஒன்று தொகை நிலை தொடர், மற்றொன்று தொகா நிலை தொடர். அப்ப தொகை நிலை தொடர் என்பதற்கு தொகை என்றாலே தொக்கி வருதல் என்பது பொருள். தொக்கி என்பதற்கு மறைந்து என்பது அர்த்தம். அப்போ ரெண்டு வார்த்தைகள் சேருகிற போது அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையில் சொல்லோ, சொல் என்பது அந்த இடைச்சொல், உரிச்சொல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சொல்லோ அல்லது உருபோ, உருபு என்பது வேற்றுமை உருபு, பண்பு உருபு, உவம உருபு, இந்த மாதிரி உருபோ. அப்ப இரண்டு சொற்கள் சேருகிற போது அதற்கு இடையில் சொல்லோ உருபோ மறைந்து வருவதற்கு பெயர் தொகை நிலை தொடர் என்று பெயர். தொகை என்றாலே மறைந்து வருதல் என்பது அர்த்தம். அப்ப இந்த தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் என்று கேட்டால் தொகை நிலை தொடர்கள் ஆறு வகைப்படும். தொகை நிலை தொடர்கள் ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. மறுபடியும் சொல்றேன், வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை என்று ஆறு வகைப்படும். அப்ப இந்த ரெண்டு வார்த்தைகள் ஒன்னோ பெயர் சொல் அல்லது பெயர் சொல்லோடு பெயர் சொல்லோ அல்லது பெயர் சொல்லோடு வினை சொல்லோ சேருகிற போது இடையில் வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகியவற்றின் உருபுகளோ அல்லது இடை உரி சொற்களோ மறைந்து வந்தால் அதற்கு பெயர்தான் தொகை நிலை தொடர்கள்னு பேர். அதுல முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது வேற்றுமை தொகை. வேற்றுமை என்பதற்கு என்ன பொருள்னு கேட்டா பெயர் சொல்லை வேறுபடுத்துவது வேற்றுமை. பெயர் சொல்லை வேறுபடுத்துவது வேற்றுமை. அது என்ன வேறுபடுத்துவது என்றால், இப்ப பெயர் சொல் ஏதாவது ஒண்ணு எடுத்துக்குவோம். கண்ணன் அப்படின்னு ஒரு பேர் எடுத்துட்டோம்னா இந்த கண்ணன் அப்படிங்கிறதுல வேற்றுமை உருபுகள் மொத்தம் எட்டு. வேற்றுமை உருபுகள் மொத்தம் எட்டு. அதுல முதல் வேற்றுமைக்கும் இறுதி வேற்றுமைக்கும் உருபு கிடையாது, ரெண்டுக்கும் உருபு இல்லை. வேற்றுமை மொத்தம் எட்டு. அந்த எட்டு வேற்றுமைகள்ல முதல் வேற்றுமைக்கும் இறுதி வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. அப்ப பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு என்கிற ஆறு வேற்றுமைக்கு தான் உருபுகள் உண்டு. அதுலயும் நுட்பமா சொன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண். அப்ப ஐ ஆள் கு இன் அது கண். ஐ ஆள் கு இன் அது கண். அப்ப ரெண்டுல இருந்து நினைவு வச்சுக்கணும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஐ ஆள் கு இன் அது கண். முதல் வேற்றுமைக்கு பெயர் வேற்றுமை என்று பெயர். முதல் வேற்றுமைக்கு பெயர் வேற்றுமை என்று பெயர். இறுதி வேற்றுமை, அதாவது எட்டாவது வேற்றுமைக்கு விழி வேற்றுமை என்று பெயர். விழி, விழினா அழைத்தல் என்பது பொருள். விழி அப்படிங்கிறது பொது லகரம் போடணும். உம் சிறப்பு லகரம் இல்லாம பொது லகரம் போட்டா விழி என்பதற்கு அழைத்தல். மலையாளத்துல இந்த வார்த்தை இன்னைக்கும் அப்படி இருக்கு. அது என்ன விழிச்சோ அப்படிம்போம். அப்ப விழிச்சோ அப்படின்னா கூப்பிட்டையா அழைச்சையா என்பது பொருள். அப்ப எட்டாம் வேற்றுமைக்கு விழி வேற்றுமை என்பது அர்த்தம். அப்போ இது எது எப்படி பெயர் சொல்ல இது வேறுபடுத்தும் அப்படின்னு கேட்டா, அப்ப கண்ணன் அப்படிங்கிறது பெயர் வேற்றுமை முதல் வேற்றுமை. கண்ணன் என்பது பெயர் வேற்றுமை முதல் வேற்றுமை. இப்ப இந்த கண்ணன் கூட ஐ சேர்த்தனம்னா கண்ணனை அப்படின்னா, அப்ப இந்த வார்த்தை எப்படி எழுதலாம்? கண்ணனை பார்த்தேன், கண்ணனை அழைத்தேன். அப்ப அந்த ஐ வந்துட்டாலே அது இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்ப மூன்றாம் வேற்றுமை உருபு கு. அப்ப கூங்கிற போது கண்ணன் கூட்டல் கு கண்ணனுக்கு. அப்ப அந்த சென்டென்ஸ் எப்படி வரும்? கண்ணனுக்கு கொடுத்தேன், கண்ணனுக்காக கண்ணனுக்கு கொடுத்தேன், உம் அந்த மாதிரி கூ எழுதுவோம். இப்போ ஐ ஆள் கு ஆள் ஒண்ணு இருக்கு. மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள். ஆள் என்றால் இப்ப கண்ணனால், கண்ணனால் செய்யப்பட்டது, கண்ணனால் வாங்கப்பட்டது, கண்ணனால் வணையப்பட்டது. அப்ப கண்ணன் ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை. கூ என்பது நான்காம் வேற்றுமை. அடுத்து இன், இன் என்பது உடைமை பொருள். கண்ணனின் புத்தகம், கண்ணனின் வாகனம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இன் என்பது உடைமை பொருள்ல வரக்கூடிய ஐந்தாம் வேற்றுமை உருபு. அடுத்து அது, அது உடைமை பொருள்ல வருது. கண்ணனது பெயர், கண்ணனது வீடு, கண்ணனது வாகனம். அப்ப உடைமை பொருள். ஏழாம் வேற்றுமை என்பது கண். கண் என்பா கண் உறுப்பு, கண் அல்ல. கண் என்பது இட வேற்றுமை. இடம். கண்ணன் கண் கொடுத்தேன் அப்படின்னா கண்ணனின் கண் கொடுத்தேன். அப்ப அந்த கண் என்பது உடைமை பொருள். கண்ணனின், கண்ணனது ரெண்டு ஒண்ணுதான். அப்ப கண்ணன் கண், கண்ணனின் கண் அப்படின்னு மாறும். இப்ப ஏழு வேற்றுமை. அடுத்து எட்டாம் வேற்றுமை வெளி வேற்றுமை. வெளி வேற்றுமை அழைத்தல். இப்ப கண்ணன் அப்படிங்கிறது வெளி வேற்றுமை என்ன கண்ணா அப்படின்னு அழைக்கிறோம், அது வெளி வேற்றுமை. இப்ப இந்த எட்டு வேற்றுமை வெற்று வேற்றுமைகளில் ஆறு வேற்றுமை உருபுகள் உள்ளன. இந்த ஆறு வேற்றுமை உருபுகள் மறைந்து நின்று, நினைவு வச்சுக்கோங்க, ஆறு வேற்றுமை உருபுகள் மறைந்து நின்று ஒரு பொருளை உணர்த்தினால் அது உணர்த்தும். ஏன்னா அது வேற்றுமை உருபு அங்க தேவைன்னு அர்த்தம் இல்லை, அது தொக்கி வரும். தொக்கி வந்தாலே டிஃபால்ட்டா நமக்கே தெரியும், ஓ இது அதுதான் அப்படின்னு தெரியும். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு கரும்பு தின்றான் அப்படின்னு எழுதணும். கரும்பு தின்றான், அப்ப இதுல என்ன மறைஞ்சு வந்திருக்கு? அப்ப அந்த ஐ ஆள் பூ இன் அது கண் அப்படிங்கிற ஆறு வேற்றுமை யோசிச்சு பார்ப்போம். ஆறு வேற்றுமை யோசிச்சு பார்த்தோம்னா அதுல ஒரு வேற்றுமை ஃபிட் ஆகும். எது? கரும்பு தின்றான், கரும்பை தின்றான். பாரி கண்டான், பாரியை கண்டான். மதுரை சென்றான், மதுரைக்கு சென்றான். இல்லையா? கண்ணன் கொடுத்தான், கண்ணனுக்கு கொடுத்தான். இப்ப விரிச்சு எழுதுற போது தமிழ்ல ரெண்டு வித்தியாசம் நினைவு வச்சுக்கணும். பிரித்து எழுதுக வேற, விரித்து எழுதுக வேற. பிரித்து எழுதுக அப்படின்னா மூன்று என்ன முத்தமிழ் அப்படின்னு கொடுத்து பிரித்து எழுதுக அப்படின்னா மூன்று கூட்டல் தமிழ் பிரித்து எழுதணும். நான்கு திசை நாற்றிசை நான்கு கூட்டல் திசை. ஆனா விரித்து எழுதுகன்னு வந்துச்சுன்னா அதனுடைய உண்மை பொருளை விரித்து எழுதணும். இப்ப மூன்று கூட்டல் தமிழ்னா பிரித்து எழுதுதல். அதுவே முத்தமிழ், இயல், இசை, நாடகம் என்ற அந்த சொல்லை முழுக்க விரிச்சு எழுதணும்னா அதுக்கு பேரு விரித்து எழுதுதல் அப்படின்னு பேரு. சரிங்களா? அப்போ கரும்பு தின்றான் அப்படிங்கிறத நம்ம எப்படி விரிச்சு எழுதுறோம்? கரும்பை தின்றான். கண்ணன் கொடுத்தான் அப்படின்னா கண்ணனுக்கு கொடுத்தான். உம் உம் பாரி கண்டான் அப்படின்னா பாரியை கண்டான் அப்படிங்கிற அந்த ஐ வேற்றுமை. சோ எது மறைந்து வருகிறதோ அந்த நம்பரை போட்டுக்கிட்டோம்னா போதுமானது. இப்ப கரும்பு தின்றான் அப்படின்னா கரும்பை தின்றான். அப்ப அதுல எந்த வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு? இரண்டாம் வேற்றுமை உருபு. இது வேற்றுமை தொகை. ஏன்னா வேற்றுமை உருபுகள் மறைந்து வருவது வேற்றுமை தொகை. அதுக்கு உள்ள நம்ம இன்னும் இன்டெப்தா போய் எழுதணும்னா என்ன எழுதணும்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. அப்ப கண்ணனால் கொடுக்கப்பட்டது, அது கண்ணன் கொடுத்தான் அப்படின்னா கண்ணனுக்கு கொடுத்தான் அப்படின்னா கண்ணனுக்கு கு என்பது நான்காம் வேற்றுமை. அப்ப அது நான்காம் வேற்றுமை தொகை அப்படின்னு எழுதணும். அப்ப ஒவ்வொரு வார்த்தையும் இப்ப நம்ம எழுதிட்டோம்னா அது வேற்றுமை தொகை. அப்போ வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்து ரெண்டு சொற்கள் சேர்ந்தாலே அது பேர் தொடர். அந்த தொடர்ல வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை. இப்ப வேற்றுமை தொகையில வேற்றுமை எட்டு வகை வேற்றுமை. அந்த எட்டு வகை வேற்றுமைக்கு முதல் வேற்றுமைக்கும் இறுதி வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. மீதி இருக்கக்கூடிய ரெண்டிலிருந்து ஏழு வரை, அதாவது ஆறு உறுப்புகளுக்கு வேற்றுமை உண்டு. அதைத்தான் வேற்றுமை தொகை அப்படின்னு எழுதுறோம். இப்ப இந்த வேற்றுமை தொகையிலே இன்னும் சப்டைட்டில் ஒண்ணு இருக்கு. என்னன்னா வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அது ரெண்டு வருது. வேற்றுமை உருபும் அப்படின்னு வேற்றுமை உருபு, பயன். அப்ப அந்த எழுவாயோட பயன் எதுவோ அது வேற்றுமை உருபும் பயனும் உடன் ரெண்டும் சேர்ந்து தொக்க தொகை, ரெண்டும் சேர்ந்து மறைஞ்சு வர்றது. அதுக்கு பேர் தான் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்ப தேர்ப்பாகன் அப்படின்னு வச்சுங்க. தேர்ப்பாகன் அப்படின்னா அதை நம்ம எப்படி விரிச்சு எழுதணும்? தேரை பாகன் எழுத முடியாது. அப்ப எப்படி எழுத? தேரை ஓட்டும் பாகன்.
தேரை ஓட்டும் பாகன். அப்ப தேரை அப்படிங்கிறதுல தேர் என்பது என்ன வச்சு தேரைன்னு மாறிடுச்சு. அப்ப ஐ ஐ வந்துட்டாலே இது என்ன? இரண்டாம் வேற்றுமை உருபு. அடுத்து இடையில இன்னொரு வார்த்தை என்ன கொடுத்துரு? ஓட்டும் கொடுத்துருக்கேன். அப்ப தேர் என்கிற எழுவாய்க்கு பயனிலை எதுன்னு கேட்டா ஓட்டும் என்பது பயனிலை. அப்ப தேரை ஓட்டும் பாகன் ரெண்டெண்ணம் மறைஞ்சு வந்திருக்குது. ஐ என்கிற வேற்றுமை உருபு, ஓட்டும் என்கிற பயனிலை, இந்த ரெண்டும் மறைந்து வர்றதுனால வேற்றுமை உருபும் அந்த உருபினுடைய பயனும் மறைந்து வருவதால் அது வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்ப தமிழ் தொண்டு அப்படின்னு எழுதணும். அப்ப தமிழ் தொண்டு அப்படின்னு எழுதுனா தமிழுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னு அர்த்தம். தமிழுக்கு செய்யும் தொண்டு. அப்ப தமிழுக்கு அப்படிங்கிறது கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபு, செய்யும் என்பது எழுவாயினுடைய பயனிலை. அப்போ அந்த ஐ கூ என்கிற நான்காம் வேற்றுமை உருபு, செய்யும் என்கிற பயன் ரெண்டும் மறைந்து வருவதால் அதுக்கு என்னன்னு பேரு? வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்ப அது முன்னாடி இருக்கிறதும் சேர்த்துக்கணும். எந்த வேற்றுமை அப்படிங்கிற நம்பர் எழுதிடணும். நம்பர் எழுதுனா என்ன? இப்ப தமிழுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தேரை ஓட்டும் பாகன்ல இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு அர்த்தம். அப்ப வேற்றுமை தொகையில ரெண்டு வகை உண்டு. என்னன்னு கேட்டா ஒன்னு வேற்றுமை தொகை, இன்னொன்று வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்கு. ஆக இன்னைக்கு வகுப்புல தொகை நிலை தொடர் என்றால் என்ன, அந்த தொகை நிலை தொடர்களுடைய வகைகள் யாவை, அந்த வகையில் இருக்கக்கூடிய ரெண்டு, ஒன்னு வேற்றுமை தொகை, மற்றொன்று வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்பதை கண்டு மகிழ்ந்தோம். அடுத்த வகுப்பில் இதனுடைய தொடர்ச்சி வகுப்பாக மீதி இருக்கக்கூடிய நான்கு தொகைகளை நாம் கண்டு அனுபவிப்போம் என்று சொல்லி அத்தனை பேத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.